ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறது, நம்ம என்னென்ன ஷாப்பிங் பண்ணி சாதனம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்க போகிறோம். இதோட ரேட்டு வந்து 160 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. ஆனால் இது 55 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரிலையன்ஸில் நிறையா சாதனங்கள் ஆஃபர் போட்டிருந்தான். அப்புறம் இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது வந்து 99 ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூ பேப்பர் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு வந்து 42 ரூபா என்னமோ, ஆனால் 35 ரூபாய்க்கு தந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து 60 ரூபா அரை கிலோ பாக்கெட்டு. ஆனால் இது வந்து அவங்க வந்து 32 ரூபாய் என்னமோ தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே சிக்கன் மசாலா பொடி, வெந்தயம், அப்புறம் சின்ன சின்ன பொருட்கள். வேறு வந்து ஸ்வீட் கார்ன் என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சோளம் கிடைக்கல, ஸ்வீட் கார்ன் தான் ஒரு பீஸ் வந்து 15 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நான் 3 வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, பார்க்கவும் அழகாகவும் இருந்தது. நம்ம வாங்கும்போது லேசாக அதை லைட்டாக சுரண்டி பார்த்து வாங்கணும். அப்புறம் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஆச்சி பிரியாணி மசாலாக்கு அப்புறம் இந்த பிஸ்கட், இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் உப்பாகவும் கொஞ்சம் எரிப்பாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. இது நல்லா இருந்தது. ஆனால் இது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதுன்னு கூட நம்மளுக்கு தெரியலை. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மிஸ்டர் கோல்டு எண்ணெய் வாங்கினேன், சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கினேன். இதோட ரேட்டும் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. ரேட்டு கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. 104 ரூபாயா என்னமோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த பயறு, அப்புறம் வந்து அரிசி, இதுவெல்லாம் இந்த மாதிரி செஞ்சாங்க. இந்த மாதிரி கவரில் கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பல்லாரி வாங்கியிருந்தேன். பல்லாரியும் தக்காளியும் தான் அங்கே வாங்கியிருந்தேன். வேறு அங்கே வந்து மலைக்கறி அவ்வளோவா இல்லை. அப்புறம் கோஸ் வாங்கியிருந்தேன். ஒரு கோஸ் வாங்கியிருந்தேன். வேறு வந்து மலைக்கறி அவ்வளோவா எனக்கு அங்கே வாங்கலை, போதும்னு நினச்சி இது மட்டும்தான் வாங்கியிருந்தேன் மலைக்கறி. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க மக்கா. நிறைய சாதனங்கள் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் திடீர்னு போயிருக்கும் போது நிறைய ஆஃபர் கிடந்தது, அதனால தான் வாங்கினேன். அரிசி வாங்கிட்டு வந்தேன், பிரியாணி அரிசி. எனக்கு அங்கே வந்து ரிலையன்ஸில் வாங்கினா தான் நல்ல அரிசி இருக்கும், அதை வாங்கிட்டு வந்தேன். அது இருந்து பார்த்தா அவ்வளோ பையிலே பிஞ்சு அவ்வளோ கொட்டிட்டு, சரி வேறு என்ன செய்ய, நல்ல வேளை கவருக்குள்ளே கொட்டிட்டு வேறு ஒன்றும் அதில் இல்லைன்னு சொல்லிட்டு அதை பையன் நான் என்ன செஞ்சேன், தட்டி அவ்வளோத்தையும் எடுத்தேன். நிறைய சாதனம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த ஒரு ஸ்பூன் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்பூன் எப்படின்னு சொன்னால் ஒரு நிறைய இருந்தது. ஒவ்வொரு ஸ்பூனும் வந்து 6 அணா 6 அணா இருந்தது. 6 பீஸ் 6 பீஸ் 6 பீஸ் இருந்தது. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 449 ரூபா. ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து 229 ரூபாய்க்கு அவங்க தந்தாங்க. நல்லதான். ஆனால் எல்லா ஸ்பூனுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் வாரல் வாங்கினேன். இது கூட ஒரு பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்ச் ஃப்ரீயாக கிடச்சிது. நீங்கள் இதே மாதிரி போய் ஆஃபர் சாதனம் ஏதாவது வாங்கினீங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.